அகிலாண்ட பாரதி நமக்கு நிறைய சொன்னாங்க. நம்மளோட பக்கங்களை புரட்டி பார்த்துக்கிறதா அது இருந்தது. எல்லா எழுத்தாளர்களுக்குமான ஒரு நிறைய எழுத்தாளர்கள்ட்ட இருக்கிற சிக்கல், நம்ம வந்து நம்மளோட படைப்புகளை மற்றவங்க வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். மற்றவங்களோட தான் நம்ம எந்த அளவுக்கு வாசிக்கிறோம், வாசிப்புக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையிலேயே எழுத ஆரம்பித்த பிறகு வாசிப்புக்கான நேரம் குறையுதோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, ஒரு குறை இருக்குது. நேரம் இல்லைங்கிறதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டே இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னெல்லாம் தத்துவம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அதை தாண்டி எழுத வந்த பிறகு வந்து அது வாசிப்புக்கான நேரம் ரொம்ப குறையுது அப்படிங்கிற ஒரு மன நெருக்கடியோடு தான் நம்ம நிறைய நண்பர்கள் நம்ம வந்துகிட்ருக்கோம். இங்கே இருக்கிறவங்களையும் நிறைய பேர் வந்து எழுத்தாளர்கள், முக்கியமாக ஆசிரியர்களாக இருந்து எழுதக்கூடியவங்களா நிறைய வந்திருக்கீங்க. இதில் வந்திருக்கிறவங்க எல்லாருமே மேக்சிமம் வந்து எழுத்தாளர்கள் அல்லது எழுதலைன்னா கூட பேச்சாளர்களாக இருக்கிறவங்க, அப்படி தான் எல்லாருமே இருக்கிறோம். ஆகையினால நம்மளோட எழுத்தையும் நம்மளோட வாசிப்பையும் குறித்து மீண்டும் ஒரு முறை நம்ம நிறுத்து பார்த்துக்கிறதுக்கான ஒரு தருணமாக அகிலாண்ட பாரதியோட பேச்சு இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நன்றி பாரதி. அடுத்து வந்து நம்முடைய திருவள்ளுவர் மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கருத்தபாண்டி ஐயா அவர்கள் கடந்த காலம் மடிவதே இல்லைங்கிற நூலை குறித்து பேச போகிறாங்க. அதுக்கு முன்னால் வழக்கம் போல் விளம்பர இடைவேளை தான் இது. நடுவில் வந்து இப்போது புதிதாக வந்து இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரையும் ஒரு முறை வருக வருகன்னு இருகரம் குப்பி வரவேற்கிறோம். சில நண்பர்கள் இப்போ வந்திருக்கீங்க, ஆகையினால அவங்கவுங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாராக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு நம்முடைய எங்கள் வீட்டில் இருந்து யாரும் வரல, நான் பேசின கொஞ்ச நேரத்தில் இருந்து எங்கள் வீட்டில் இருந்து என்னோட தங்கையும் தங்கை கணவரும் வந்திருக்காங்க. நம்மளை வந்து வாசிப்பில் தொடர்ந்து வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து எங்கேயோ இருந்து ஒரு புள்ளியில் ஆரம்பிச்சிருக்கும். வீட்டில் சிறுவர் மலர் வாசிக்கும் போது, தினமலர் வாசிக்கும் போது ஆரம்பித்த வாசிப்பாக இருக்கும். இல்லைன்னா கடலை முன்னாடிலாம் வண்டியில் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி வண்டியில் வாங்கி சாப்பிட்ட பக்கோடா சுருட்டி வச்சுருந்த அந்த பொட்டலத்தை விரித்து நம்ம படிக்க ஆரம்பித்ததுலேருந்து கூட நம்மளோட வாசிப்பு துவங்கியிருக்கலாம். என்னோடய வாசிப்பு அங்கேருந்து தான் துவங்குச்சு. கடலை பக்கோடாவுக்கு நன்றி. அங்கே கடலை பக்கோடா மடித்த பேப்பர்லேருந்து தான் என் வாசிப்பு தொடங்குச்சு. அப்படி வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வாசிக்கிறவங்களா இருந்தாங்க. எங்கள் அப்பா அப்படி சில நிறை குடங்கள் வந்து தழும்பாமல் இருக்கும்ல, அப்படி வந்து என்னோட தங்கச்சி அவள் நல்லா வாசிப்பா. ஒரு புத்தகத்தை வாசித்தோடனே டக்குன்னு சொல்லுவா. ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறதுனாலயா அப்படின்னு தெரியல, அவள் வந்து நல்லா நிறைய புத்தகங்களை வாசிப்பா. ஆனால் என்ன மாதிரி கூட்டங்களுக்கு வரமாட்டா, பேச மாட்டா.
புத்தகத்தை பற்றி இது பண்ண மாட்டா. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா, நாலேஜில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவள் தான் என்னோட எப்பவும் அதிகமாக வாசிக்கக்கூடியவளாக இருப்பாள், அதிகமாக தெரிஞ்சவளாக இருப்பாள். அவளும் அவளுடைய கணவரும், அவர் வழக்கறிஞராக இருக்கிறாரு, திரு சுரேஷ். அவங்க சங்கரன்கோயிலில் இருக்காங்க. இங்கே வீடு இங்கே தான். அவங்களும் நல்ல வாசிப்பாளர், நிறைய புத்தகங்கள் வாசிப்பாங்க. என்னோட புத்தகங்களை கூட அப்பப்போ வாசித்துட்டு என்னோட எழுத்துக்களெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஒரு குழந்தைய தட்டி கொடுக்குற மாதிரி என்னோட எழுத்துக்களை வந்து ரொம்ப பாராட்டி பேசி இன்னும் கொஞ்சம் நான் எழுதுறதுக்கு ஒரு ஊக்கமாக வீட்டில் இருந்து இருக்கக்கூடியவங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ நம்ம இந்த போன்சாய் புக்ஸ் மூலமாக சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய 4 புத்தகங்களில் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை நம்ம குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும், அது அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை சூரியனுக்கு அருகில் கொண்டு சென்றவர் நிகர் ஷாஜி அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை குறித்து நான் எழுதியிருக்கிற ஒரு சின்ன அறிமுக புத்தகம். அந்த புத்தகத்தை இப்போ என்னுடைய தங்கையும் தங்கை கணவரும் அவங்க என் மகளோட சேர்ந்து முன்னாடி வந்து இந்த போன்சாய் புக்ஸுக்கு உரிமையாளர் வந்து என்னுடைய மகள் பிரியதர்ஷினி அவங்க தான். அவங்க வந்து ஜேர்னலிசம் படிச்சிருக்காங்க, ஜேர்னலிசம் மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. அவங்க அதை படித்தாங்கங்கிறது தான் வந்து என்னை இந்த புத்தகத்தை ஒரு பதிப்பகத்தை உருவாக்குறதுக்கான ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு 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 வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். இப்போ அவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த புத்தகத்தை நம்முடைய ஐயா தேவதாஸ் ஐயா அவங்க கிட்ட கொடுப்பாங்க. நம்ம இங்கே கலந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த புத்தகம் வந்து நிகழ்வு முடியும் போது இங்கே பெற்றுக்கொள்றதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ பிரியதர்ஷினி, சுரேஷ், ஜீவா இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த புத்தகத்தை தேவதாஸ் ஐயா அவங்க கிட்ட கொடுப்பாங்க. நன்றி. ஒருத்தர் வந்து ஒரு அதுலேயும் குறிப்பாக பெண் வந்து வாசிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ வர்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படி வந்தாலும் அதில் தொடர்ந்து நிலைச்சி இருக்கிறதுங்கிறது அது ரொம்பவே ஒரு குடும்பத்துக்கு தலைவியாக இருந்துக்கிட்டு அதை செய்யணும் அப்படின்றதோ, தம்பி ஆர்ஜே மாதிரி நம்ம வாரம் வாரம் இங்கே வந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதோ வந்து சாத்தியமே இல்லை. அப்படி சாத்தியப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அந்த குடும்பம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். இவங்களால் அந்த குடும்பத்தில் ஏற்படுற அந்த வெற்றிடம் இருக்குல்ல, அதை நிரப்புற வேலையை அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி என்னோட தங்கையும் தங்கை கணவரும் வந்து என்னோட குடும்பத்தில் என்னோட இடத்த நான் இல்லாத தருணங்கள் எல்லாத்துலேயும் இருந்து நிரப்புறாங்க. என் தம்பியும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும், ஒரு பெரிய தூண் மாதிரி அவன். சென்னையில் இருந்தால் கூட வாரம் வாரம் கூட இங்கே வந்துடுவான். அவன் உண்மையிலேயே கோயில்பட்டியில் வசிக்கிறானா இல்லை சென்னையில் இருக்கானான்னு என்னோட நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் தம்பி இங்கே தான் இருக்காரான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவன் வந்து உடலால் சென்னையில் இருந்தால் கூட அவனோட உள்ளத்தாலையும் உணர்வுகளாலையும் எப்போதும் நாங்கள் இருக்கிற இடத்துலையே இருந்துக்கிட்டே இருப்பான். அப்பா அம்மா கூட இல்லை அப்படிங்கிற நினைவே எந்த தருணத்துலையும் வராத அளவுக்கு இருந்துட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்பயுமே ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. என்னோட கவிதை தொகுப்பு வெளியீட்டுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்கெல்லாம் எப்பயுமே முன்னாடி வந்ததே இல்லை. இன்னைக்கு இவங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.